ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மேக்ரோனி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பால் காய வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் தண்ணியில் நம்ம பாஸ்தா போட்டு டென் மினிட்ஸ் நல்லா பாயில் ஆக்கணும். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் நெய் ஊற்றுனிங்கன்னா ஒட்டாமல் வரும். நெய் ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. வேகட்டும். சைட்லேயே நம்ம பால் காய்ச்சணும். அந்த பால் நல்லா திக்காக காய்ச்சணும். பசும்பால் தான் நான் எடுத்திருக்கேன். மேக்ரோனி முக்கால்வாசி வந்தோடனே சேமியா ஒரு கை போட்டுக்கலாம். இது ஆப்ஷனல் தான். சைடில் நம்ம கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாலில், அதை இந்த காய்ச்சின பாலில் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்திக்கலாம். வேக வச்ச மக்ரூனி, சேமியா அது ரெண்டையும் சேர்த்தி நம்ம கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ண வச்ச மிக்சரையும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்கள். அப்புறம் முந்திரி பாதாம் ரெண்டையும் க்ரஷ் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான மேக்ரோனி பாயாசம் ரெடி. அதில் கஸ்டர்ட் பவுடர் ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லை வேண்டாம். தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.